சாமி மாப்பிள்ள
நாங்க போமா?
மாப்பிள்ள கிளம்பியாச்சா?
பழனி முருகனை நோக்கி கிளம்பியிருக்கோம்.
ஆ ம்
இப்போ வந்து எங்கள் பழனியை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ வந்து ராமனியார்லேருந்து கிளம்பலான் இருக்கோம்.
ம் ம்
இப்போ நம்ம டூரில் வந்து எட்டு பேர் ஆகிட்டோம். வாங்க இப்போ கிளம்புவோம்.
இப்போ நல்ல விஷயம் இருக்கு.
ஆட்டோ வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, லேட் ஆகுது.
இதோ கிளம்பி
வாங்க. ஆ காய்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா சாத்தூர்லேருந்து கிளம்பி சாத்தூர்லேருந்து கிளம்பியாச்சு. ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். நெல்லை எக்ஸ்பிரஸில் போகலான் இருந்தோம். முருகர் நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தார் ட்ரெயினை வச்சுக்கிட்டு.
இவன மாதிரி ஆள் இருக்கிறதுனாலதான் வர்றது எட்டே முக்கா ஒன்பதே காலுக்குன்னு சொல்லிட்டு எட்டே முக்காக்கு வந்துக்கிருக்கான். இங்க வந்து ட்ரெயினை பிடிக்கலாம் பார்த்தா மிஸ் ஆயிருச்சு. என்னால பாரு.
ட்ரெயின் என்ன கட்டியா பிடிக்க போறதா? உன் பொண்டாட்டி அது.
எல்லாமே போயிட்டு இருக்கியா நீ?
நீங்களே சொல்லுங்க, ஷார்ட்டா பேசவா அதிகமா பேசவா? பேசவே வேணாங்க.
பேச
உனக்கு ஆகணும்டா. கூட இருக்கவனா நம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
பேச அந்த ஆப்ஷன் நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். ரெண்டே ஆப்ஷன் தான், பேசவா ஷார்ட்டா பேசவா பேசவே வேண்டாமா? நீங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க மறந்துடாம.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடு.
ஏய் அபிலாஷே, ஏய் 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 ஏய், செத்துட்டேன்டா.
கான்பூர்ல கான்பூர் ட்ரெயின்ல தான் நம்ம போறோம். கான்பூர்லாம் போகல, பழனி தான் போறோம். வாங்க.
சரி,
ட்ரெயின்ல டிக்கெட்டு எவ்வளோங்கன்னா எட்டு பேருக்கு அறநூறுவா வந்துச்சு.
அறநூறுபாயா?
ஆமா, அறநூறுபா. ஆமா, ஸ்லீப்பரா ஆண்ட்ரிஸ் வேணும்னா படுத்துக்கலாம், ஸ்லீப்பர்னா வேணும்னா உட்காந்துக்கலாம்.
ஸ்லீப்பரா? சீட் இருக்கேவா? சரி ஓகே.
அதேதாங்க எல்லா ட்ரெயின்ல இருக்கிற மாதிரி தாங்க. ரெண்டு கக்கூஸ், ஒரு வாஷ் பேஷன், ஆமா ஒரு கண்ணாடி இருக்கு.
மிரர் இருக்குங்க,
அப்புறம் லைட்ல வச்சிருக்காங்களே, பரவாயில்லைங்க.
கொஞ்சம் கிளீனா இருக்கு அந்த ட்ரெயினோட. இந்த ட்ரெயின்
பரவாயில்லைங்க. ஃபயர் எக்ஸிக்யூட்டிவ்லாம் வச்சிருக்காங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
இங்க பாருங்க வந்துட்டாரு. ஏன்னா ஒருத்தர் வந்து தூங்கிட்டாரு. ஸ்லீப்பர் புக் பண்ணிருக்காரு நினைக்கிறேன்.
அது வந்து பாத்து என்ன, நான் நைட்டு ஃபுல்லா போன் பேசிருக்கான் நேத்து.
ஆ
ஒன்னு சொல்லட்டா,
ரெண்டு சொல்லு.
காலையில இருந்து
நேற்று இவங்க கூட தான் நடந்த கண்ணனை புடவையில வச்சிருக்கானா எங்க வச்சிருக்கான்னு தெரியல.
அதனால நம்மகிட்ட பேசிட்டு ரூம்ல போய் பேசிருக்கான்.
இதெல்லாம் வேணுமா?
ரூம்பு
படுத்துக்கலாம்.
ஃபுல் ரூம்பு என்னுடைய ரூம்பு ரூம்பு.
இப்ப திருக்கோவில் செல்வதற்கு சரியாக ஒரு மூன்று கிலோமீட்டர் காமிக்கு. நாங்கெல்லாம் நடை அது என்னையா சொல்லுவாங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நடைபாதை.
ஆஹ் நடைபாதையிலே அப்படியே போய்க்கிருக்கோம். இப்ப போனா ஒரு போயிட்டு குளிச்சு செஞ்சுட்டு ஒரு கரெக்டா ஒரு அஞ்சு மணிக்கு என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிருவோம்.
ம் ம் ம்
ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
இருக்கேன் அந்த மாதிரி கிருக்கன் ஆகிட்டாங்க எங்களை.
ஆமா, ஒர்ஸ்ட்டு.
ஐயம்மா.
நேரா வர்ற ரோட்டுக்கு அவன் போ சுத்தி சுத்தி.
ம் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டு தக்காளி மூணு கிலோமீட்டர் சுத்த விட்டான். நான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இவ்வளோ தூரம் கூட கஷ்டப்படல.
ஆமா,
இங்க இருந்து இந்த தோண்டி இருக்கு, அங்கப்பட்ட கஷ்டம் இருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இப்படி தாண்டா தனித்தனியா இருக்கும்போது பட்டு பட்டு உடைச்சுக்குவாங்க. ஒன்னா ஒத்துமையா சேர்ந்தே இருந்தோம்னு ஒரு பையன் நம்மள அசைச்சுக்க முடியாது.
ஆயிரையான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க உண்டோ? புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்லை.
நீங்கள் எப்படினாலும் இங்கே இடத்துக்கு வந்து தான் ஆகணும். உங்களால் வராமல் இந்த இடத்த தாண்டாமல் போகவே முடியாது. அதுக்காக தான் உங்களை இவ்வளோ இடத்துக்கு முருகர் வந்து விளையாடுறாரு. நம்ம இப்படி விளையாடுவோம் போச்சு.
இல்ல இப்ப முருகர்ல இல்ல. பொய் சொல்லியிருக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
மொத்தமாக விளையாடுறாரு ஒரே
முருகருக்கே போச்சு கரண்ட் போச்சு.
மொத்தமாக விளையாட ஆரம்பிச்சார் முருகர். என்ன
எங்க எவன் இருப்பான் போறான்னு தெரியலையே.
பழனியும் போற இருட்டி.
நண்பர்களே, இது வந்து நோ இந்த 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 கொடுமையை பார்த்தீங்களா? பழனியில லைட் இல்லை.
ஒரு வழியாக பழனி வந்து வந்துட்டோம். இப்போ மணி வந்து ஆறு மணி, கரெக்டாக ஆறு மணி ஆகுது. பாய்ஸ் எல்லாரும் குளிச்சுட்டு செஞ்சு கோயிலுக்கு மலை ஏறுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். அது ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்காக நாங்கள் மலை ஏறதை ஃபுல்லாக போடலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மலையில் வந்து இப்போ ஏறும்போது வந்து ஃபோனு எதுவுமே அலோட் பண்ணலையாம். அதனால் வந்து இங்கேயே நம்ம திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுட்டு இப்போ மேலே ஏற போகிறோம். உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் எதுவும் கிடைக்காது. நாங்கள் திரும்ப எப்போ முடிச்சுட்டு கீழே வரோமோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை வந்து தெளிவாக சொல்கிறோம் உங்கள்கிட்ட. அடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ மலை ஏற போகிறோம். முருகரை போய் பார்த்துட்டு வந்துட்டு உங்களை சந்திக்கிறோம்.
L
ஓகே, ஒரு வழியா முருகனை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுல எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாங்களோ, ஆனால் எதுவுமே கிடையாது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஆ காய்ஸ், ரொம்ப சிறப்பாக தரிசனம்லாம் பண்ணியாச்சு.
ம் உண்மையிலே சாமி தரிசனம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆஹ் சாமி தரிசனம் நல்லா இருந்துச்சு, அன்னதானமும் அருமையாக இருந்துச்சு.
ஆமா
எல்லாத்தையுமே நாங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்தில் முடிச்சுட்டு ஒம்பதரை மணிக்கெல்லாம் நாங்கள் கீழே வந்துட்டோம்.
ஆமா ஆமா.
எங்களால் முடியாது அப்படின்லாம் நிறையா பேர் சொன்னாங்க.
நான் ம்
ஆனால் நாங்கள் ஈஸியாக முடிச்சோம். முருகர் வந்து ஃபுல்லாக வழி விட்டுருக்காருன்னு நினைக்கிறோம்.
ஆமா ஆமா கண்டிப்பா. நான் ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில இப்படி ஒரு அன்னதானம் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்ருக்கேன்.
ஆ அவர் பிஜியில் கூட இப்படி சாப்பிட்டது இல்லையா?
இது வரைக்கும் நான் பார்த்தேன். ஆ நான் மாசம் ஆறாயிரம் ரூபாய் கட்டி பீஸா கூட சாப்பிட கூட இவ்வளவு நல்லா இருக்காது. ஆனா இந்த சாப்பாடு
ஆனால் அருமையான சாப்பாடு, பாயாசம், வடை பாயாசத்தோட ரெண்டு கூட்டோட சாம்பார், ரசம், மோருன்னு அருமையாக சாப்பிட்டாச்சு.
பாடு நல்லா இருந்தது. உண்மையே நல்லா இருந்தது. ம் ம் ம்
முருகனை நல்லபடியாக தரிசிச்சாச்சு.
ஆமா
சீக்கிரமாக வந்தது ரொம்ப நல்லது. நீங்களும் கோயிலுக்கு வரீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு காலைல சீக்கிரமாக வாங்க.
ஆமா. முடிஞ்சாலும் காலைல எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வந்துருங்க.
அதே மாதிரி நாங்கள் ஏறினது வந்து மக்கள் நடக்கிற பாதையில ஏறணும், யானை ஏறுற பாதையில வந்து ஏறல.
ம் ஆ அது ஈஸின்னு சொல்றாங்க, ஆனா அதான் உண்மையிலே கஷ்டம்.
ஆஹ் ஆனால் யானை ஏறுற பாதை தான் ஈஸி ஈஸின்னு நினச்சிட்டே ஏறணும்.
ஆ
ஆனால் வர்றப்ப அதில் இறங்குறப்ப தான் அதோட கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சது.
ம் ரொம்ப கஷ்டம் அது.
ரொம்ப கஷ்டம்தான் இருக்கு.
ரொம்ப இறக்கமாவும் இருக்குது.
ஆனால் முருகன் அருள் இருந்து அவங்களால ஈஸியாக ஏற முடியும்.
அதெல்லாம் ரொம்ப சுத்து.
கால் வெளியே தெரியாத அளவுக்கு ஏற அளவுக்குலாம் இருக்கு.
ஆமா ஆமா.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுவாமி தரிசனம் செஞ்சு முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதினி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். புதினிங்கிறது வந்து சங்க காலத்தில் அது வந்து புதினி, இப்போ வந்து அது பழனி. இங்கே எதுக்கு வந்து முருகர் இங்கே வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிடைக்க வேண்டிய பழம் வந்து அவருக்கு கிடைக்காதனால அவர் கோச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டாரு. இங்கே வந்து சிவன், பார்வதி, முருகர் ரெண்டு பேரும் வந்து மூணு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் முருகர் வந்து
பாய் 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 கொஞ்சம் இருங்க பாய், நானும் கொஞ்சம் சொல்கிறோம். எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டா நாங்களேக்கெல்லாம் படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரி எல்லாம், கொஞ்சம் பொறுங்க. அதாவது முருகர் சிலையை வந்து இங்கே உள்ள செ சிலையை வந்து செஞ்சது யாருன்னா போதர்னு போகர்னு ஒரு சித்தர் தான் செஞ்சிருக்காரு. அவர் பாருங்க எப்படி செஞ்சிருக்காருன்னு பாருங்க. ஒரு ஒம்பது விஷ மூலிகைகளை வச்சு அந்த சிலையவே செஞ்சிருக்காரு. அதை செய்யறதுக்கு அவருக்கு ஒம்பது வருஷம் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா அவர் கீழே ஒரு எண்பத்தோரு சித்தர்களை வச்சு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. அவர் பாருங்க, அந்த சிலையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்றது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பெருமை தான்.
பாஸ் அதெல்லாம் சரி, இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே மலையாள எழுத்தா இருக்கு. அதுவும் கேரளாக்காரங்களாம் நிறைய வராங்க. ஏன் பாஸ்?
அதான் கேளு, நான் சொல்றேன்.
ஆ.
அது ஏன்னா ஆஹ் சேரன் மன்னன் ஆட்சி காலத்துல வந்து இந்த திருக்கோயில் பணியை வந்து கேரளா நாட்டு மக்கள் தான் வந்து பண்ணியிருக்காங்க.
எங்க கேரளால இங்க வந்து பண்ணாங்களா?
ஆமா ஆமா அவங்க அப்படி பண்ணதுனால அப்படியே சரி அவங்க கோயில் அப்படின்னு நினைச்சு அதை அப்படியே வழிபட்டுட்டாங்க அவங்க.
ஓஹோ,
ஆமா, வழிபட்டதுனால என்னாச்சுன்னா அப்ப சரி இது நம்ம கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா எல்லாமே கேரளா பீப்புள்ஸ் தான் ஹையஸ்டா இருப்பாங்க.
ஆ அதான் பாஸ்.
ஆமா, நம்ம லைன்ல நிக்கிறப்ப கூட பின்னாடி அதிகமா நின்னாங்க.
ஆ நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமா, இதுதான் காரணம்.
சரி, எல்லாத்துக்கும் கடவுள் வந்து பொதுவானவராகவே இருக்கட்டும்.
அதனாலதான் இப்படி
எல்லாரும் நல்லபடியா கும்பிட்டு நல்லபடியா இருப்போம்.
கைஸ் வந்தீங்கன்னா ஃபோனை ஃபர்ஸ்ட் இங்கே சரண்டர் பண்ணிருங்க.
ரெஸ்பெக்டாவே பேசணும். ஆமா,
இதான் சரண்டர் பண்ற இடம்.
எல்லாருமே போன் அங்கேதான் வைக்கணும்.
ஆமா, அலோடு இல்லை, செக் பண்றாங்க.
எல்லாம் அலோட்
ரொம்ப ரிஸ்க்கு தான். நாங்கள் அதை என்கரேஜ் பண்ண மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு போயிருங்க. இல்லை ரிஸ்க் எடுக்கிறவன் உங்க விருப்பம், எடுத்துக்கோங்க. ஆனால் எங்களை கேட்டுனா நாங்கள் எடுக்க வேண்டாம் தான் சொல்லுவோம்.
ஏற்கனவே நாங்க சும்மா தான் சேனல்ல இருக்கோம். ஓனர் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாரு ரொம்ப நாளா. இப்ப எல்லா வேலையும் நீங்களே பாத்துக்கிட்டே நாங்க எதுக்கு தான் இருக்கோம்? சும்மா கூட்டு வந்துருக்கீங்க, வேலை கொடுங்க எங்களுக்கு.
ம் ம்
நம்ம உங்ககிட்ட வாங்கி கடை வாங்கிடுவோம், உனக்கு பொறாம உனக்கு இப்ப.
மாப்பிள்ள அதெல்லாம் இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் ஏதாவது வேற ஏதாவது ட்ரிக் வச்சு.
கிறக்கமா வருது.
காசு ஒரு டொரிஜினல் வேணுமா அவருக்கு?
ஒரு செவன் பாயணும்ல,
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
கிறக்கமா வருது.
நல்லா சோறு போட என்ன முட்டி போட்டு தின்னையா இல்லையா?
இதுக்கு பேசாம எழுபது ரூபா கொடுத்து ஆட்டோலே வந்துக்கலாம் பாஸ்.
ஐநூறு ஆட்டோவா? ஐநூறு ரூபாய்க்கு
எழுபது ரூபா எழுபது ரூபா சொன்னேன்.
இன்னொரு ட்ரிப்பு போயிடலாம்.
பத்து வாங்கி குடிக்கலாம்.
நாசமா போயிருவீங்கடா.
ரெடியா மாப்பிள? அப்படி கேஷுவலா?
கம்மங்கூழ் சாப்பிட்டா எனக்கு வயித்தா கலக்கும், நடுவுல வயித்தால போயிடும் அப்படின்னா. ஆனா இங்க பார்த்தா கம்மங்கூழ் மட்டும் இல்ல, ஸ்நாக்ஸ், மாங்காய் வத்தல், மிளகா வத்தல், அப்பளம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான்.
ம் நல்லா இருந்துச்சா கொண்டா?
ஏடே நான் என்பதை வீசி எழுந்தேனே, மனமே தான் என்பது போகும் பெருங்கணத்தினிலே கூவி வாவென்றொரு வாழ்க்கை சிறு குரலாய் அருளாய் பேச போகாதொரு ஆழம் தேடி.
நீந்தி நீந்தி மூழ்கி போவேன். வாழாதொரு வாழ்வை தீண்டி தெளி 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 தெளிவில் பூப்பேன். காணாதொரு வெளிச்சத்தில் என்னை நானே அட முழுதாய் பார்ப்பேன். வீழாதொரு நிலையினிலே அடபித்தேறி சத்தேறி சித்தேறி மிதப்பேன். ஆழ் என்பது.